வணக்கம், நான் dr sandhiya. இன்றைக்கி உடல் எடையால் வந்து நிறைய பேர் வந்து அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் நடக்கவோ இல்லை வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கீழே உட்காந்து எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க உடல் எடை வந்து அதிகமாக இருக்காங்கன்னா அவங்க முதுகு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இதெல்லாம் வந்து ஏற்படும் அவங்களுக்கு. நம்மளோட உடல் எடை அதிகமாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து முதல்ல முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு வந்து அதிகமான உணவுகள் எடுத்துக்கிறதுனால வரலாம். சிலருக்கு வந்து ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதுனால வந்து obesity ஆகலாம். இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு காரணத்தால் வந்து உடல் எடை வந்து அதிகமாகுது. இதில் உங்களோட உடல் எடை அதிகமாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களோட உடல் எடை வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து BMI ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உடல் எடை ஜாஸ்தியாக இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். BMI அப்படின்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உடல் எடை இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு BMI calculate பண்ணுறதுக்கு உங்களோட weight in kilogram, height in metre square, இதை வந்து ஹைட்டை வந்து மீட்டரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்கொயர் பண்ணி இதை வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த BMI வந்து 30 இல்லைன்னா 30க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒபிசிட்டியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதிக அளவு உடல் எடை வந்து இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து 25லேருந்து 29 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நார்மல் வெயிட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதை வந்து ஓவர் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. 30க்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து obesity, உடல் பருமன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக உடல் எடைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டயட்டும் உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது. அதாவது அதிகப்படியான கலோரிகள் வந்து எடுக்கும்போது உங்களோட வேலைகள் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அதிகப்படியான இருக்க கலோரிஸ் வந்து நம்மளோட உடலில் வந்து ஃபேட்டாக ஸ்டோரேஜ் ஆகி நம்மளோட உடல் எடையை வந்து கூட்டும். நார்மலாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்காக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 1600லேருந்து 2400 வரைக்கும் வந்து கலோரிகள் வேணும். மென்னுக்கு வந்து 2200லேருந்து 3000 வரைக்கும் வந்து கலோரிகள் வந்து போதுமானதாக இருக்கும். இந்த அளவுக்கு அதிகமாக எடுக்கும் போது நீங்கள் வந்து அன்றைக்கி ஒரு சின்னதாக வாக்கிங்கோ இல்லை சின்னதாக வந்து உடற்பயிற்சிகளோ அந்த மாதிரி செய்யும் போது உங்களோட கலோரி லெவல் வந்து பேலன்ஸ்ட் ஆகிடும். அதிக உணவை வந்து எடுக்கிறதுனால மட்டும் வந்து obesity வரும் அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு வேற ஒரு சில காரணங்களால் வந்து obesity வந்து வந்திருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலை உணவு வந்து தவிர்க்கிறது. காலை உணவு தான் வந்து நம்மளோட பிளட் குளுக்கோஸ் லெவலு, நம்மளோட பாடி மெட்டபாலிசம், இது எல்லாத்தையுமே வந்து அன்னைக்கு ஃபுல்லாக ஒழுங்காக வச்சுக்கணும் அப்படின்னா காலை உணவு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த காலை உணவை வந்து தவிர்க்கும் போது நம்ம அடுத்தது மதியம் நைட்டு இதெல்லாம் சாப்பிடும் போது அடுத்தது மதியம் இரவு உணவுகள் எடுத்துக்கும் போது அது வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து ஃபேட்டாக வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம பாடிக்குள்ளே வச்சுக்கும். ரொம்ப முக்கியமானது வந்து இரவு உணவை வந்து ஒரு 7 o'clock இல்லை முடியல அப்படின்னா வந்து 8 o'clock முன்னாடியோ வந்து சாப்பிடணும். நீங்கள் உங்களோட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை செய்யணும். ஏன்னா நம்ம நைட்டு சாப்பிட்ட உடனே தூங்குறதுனால அந்த உணவுக்கு வந்து நம்ம உடலில் எந்த ஒரு வேலையும் இல்லை. அதனால் அந்த எனர்ஜி எல்லாமே வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி ஸ்டோரேஜ் ஆகிடும். இதுவே நம்ம 8 o'clockோ இல்லை 7 o'clockோ சாப்பிடும் போது சாப்பிட்டுட்டு ஒரு half an hour 1 hour கழிச்சு நம்மளோட சில ஆக்டிவிட்டீஸ், அதாவது நம்ம பேசுகிறது இல்லை வந்து சின்னதாக ஒரு வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி டைமில் வந்து நம்மளோட கலோரிஸ் வந்து செலவழிக்கப்படும். இதனால் உடல் எடை வந்து அதிகமாகாமல் குறைக்க முடியும். அடுத்ததாக வந்து டீப் ஃப்ரை பண்ண உணவுகள் இல்லைனா வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்க உணவுகள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமாக கலோரி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கும் போது குறைந்த அளவில் வந்து அந்த உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அடுத்த காரணம் பார்த்திங்கன்னா தூக்கம் சரியில்லாமல் இருக்கிறது. தூக்கம் சரியில்லாமல் இருக்கும் போது நம்மளுக்கு வந்து கார்டிசால் லெவல் வந்து அதிகமாகும். கார்டிசால் லெவல் அதிகமாகிறதுனால நம்ம உடம்புல சுரக்கப்படுற லெப்டின், கிரீலின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஹார்மோனை வந்து அந்த கார்டிசால் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இந்த லெப்டின் ஹார்மோன் வந்து இது வந்து நம்ம உடல் எடையை அதிகரிக்க ஒரு காரணமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில நோய்களில் உடல் எடை வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது PCOD, thyroid பிரச்சனை இவங்களுக்கெல்லாம் வந்து உடல் எடை வந்து அதிகமாகும். சில வேளைகளில் ரொம்ப நாளாக எதுக்காவது மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அப்பயும் வந்து நம்ம உடல் எடை கூடும். இந்த வீடியோவில் உடல் எடைக்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உடல் எடையை குறைக்கக்கூடிய உணவுகளையும் சில பொருள்களையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.